எல்லா இன்ஃபர்மேஷனும் காத்துல தான் என்ன செய்யுது, டிராவல் ஆகுது. இப்போ அடுத்த கட்டமா காத்தை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, 24 ஹவர்ஸ் உங்களை கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. 24 மணி நேரம் ட்ராக்கிங் சிஸ்டம். உங்க கையில இருக்கிற போன், உங்க கையில இருக்கிற போன் 24 ஹவர்ஸ். இப்போ உங்களுடைய பணம் பரிமாற்றம், இப்போ கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு 2 வருஷம் இந்த தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் பண்ணி முடியும் போது உங்களுக்கு சொல்றேன், உங்க கையில பணம் இருக்காது. அதாவது நீங்க வச்சிருக்கிற மணி இருக்குல்ல, என்ன சொல்லுவாங்க, ஹார்ட் காப்பி ஹார்ட் மணி இருக்குல்ல, கையில பணம் ரூபா நோட்டு சில்லற இது இருக்காது. அத்தனையும் டிஜிட்டல் மணியாக இருக்கும். முழுக்க முழுக்க டிஜிட்டல் மணியா மாறிடும். இப்ப நீங்க சொல்ற போன் பே ஜிபே மாதிரி 100%. திடீர்னு ஒரு நாள் அனௌன்ஸ்மெண்ட் வரும், 500 1000 ரூபாய் செல்லாதுன்னாங்கல்ல, அதே மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்த பிராக்டிஸ். 500 1000 ரூபாய் செல்லாது, லாக்டவுன், இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்த பிராக்டிஸ். நான் சொல்றத கதை மாதிரி கேட்டுட்டு போகாதீங்க. அப்புறம் நடக்கும்போது ஐயோ என்ன இப்படி எல்லாம் நடக்குதுன்னு யோசிக்க கூடாது. கர்த்தர் உங்களுக்கு முன்பதாகவே சொல்லுகிறார். மத்தேயு 24:25 ஆண்டவர் சொல்வார், இதோ நான் உங்களுக்கு முன்பதாகவே அறிவித்திருக்கிறேன் பார். அதைத்தான் உங்களுக்கு சொல்றான். திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், உங்க கையில இருக்கிற எந்த பணமும் செல்லாது, பக்கத்துல இருக்கிற கேஷ் மிஷின்லயோ பேங்க்லயோ 48 மணி நேரத்துக்குள்ள போய் டெபாசிட் பண்ணிடுங்கன்னு சொல்லுவாங்க. 48 மணி நேரத்துக்கு மேல, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அது 3 நாளா இருக்கலாம், ஒரு நாளா இருக்கலாம், 3 மணி நேரமா இருக்கலாம், ஒரு வாரமா இருக்கலாம், மேபி ஒரு டைம் ஃப்ரேம் கொடுப்பாங்க. இதோட உங்க கையில இருக்கிற எந்த பணமும் செல்லுபடி ஆகாது. அதுக்கப்புறம் அது பேப்பர். இந்த 48 மணி நேரம் இல்ல 36 மணி நேரம் இல்ல 72 மணி நேரம் இல்ல 3 மணி நேரம் இருக்கிற பேங்க்ல போய் போட்டுருங்க. எவ்வளவு போடுறீங்களோ இனிமேட்டு அதுதான் உங்க அக்கௌண்ட். அதுக்கப்புறம் 48 மணி நேரம் நீங்க போய் போட்டா பேங்க்ல போட முடியாது, அந்த பணம் செல்லுபடி ஆகாது, ஜஸ்ட் அ பேப்பர்னு சொல்லிடுவாங்க. 100% நீங்க டிஜிட்டல் மணி கூட வந்துருவீங்க. அது ரொம்ப தூரத்துல இல்ல, பிராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல இருக்கு. ஏன்னா எல்லா விதமான டெக்னாலஜியும் ரெடியா இருக்கு. இப்ப உங்ககிட்ட இருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு பணத்தை யூஸ் பண்ணாம டிஜிட்டலா யூஸ் பண்ணுவோம் அந்த இடத்த கொண்டாந்துட்டாங்க. நீங்க போய் பாருங்க, நீங்க சுங்கச்சாவடிக்கு போய் பாருங்க, ஃபாஸ்டாக்கு அங்க டிஜிட்டலி தான் இருக்கு. காசு கொடுத்தா டபுள், 2 மடங்கு அப்படிதான் ஆக்கி வச்சிருக்கிறான். பணம் கொடுத்தா டபுள், ஃபாஸ்டாக் இருந்தா சிங்கிள். இன்னும் உங்களை டிஜிட்டல் கொண்டு வரதுக்கு என்ன சொல்றான் தெரியுமா? உங்க பணத்தை ஃபாஸ்டாக்ல நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கணும், முன்னாடியே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஸ்டோர் பண்ணா டபுளுங்கிறான். அத்தனையும் கொண்டு போய் டிஜிட்டலாக்க சொல்றாங்க. டிஜிட்டல் இப்ப நீங்க போய் பாருங்க, ரோட்ல போய் பாருங்க, ஒரு வாழைப்பழம் விற்கிறவரை போய் பாருங்க, QR கோடோட உட்கார்ந்து இருக்கிறார். 10 வருஷத்துக்கு முன்னாடி இது பாசிபிலிட்டியா? நீங்க இன்னும் சர்ச்சில் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, இன்னும் சண்டே கிளாஸ்ல நோவா கதை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. நான் நோவா கதையை குற்றமா சொல்லல, பிள்ளைகளுக்கு புரியாது. அவனுக்கு QR code புரியுதா?
QR code புரியுதா இல்லையா? 6 வயசு பையன் அப்பா கிட்ட சொல்றான், எப்பா ஆன்லைன்ல ஆர்டர்ல சாப்பாடு வந்துச்சு ஜிபே பண்ணுங்கிறான். சொல்றானா இல்லையா? ஆன்லைன்ல அவனுக்கு பிடிஎஃப்ல ஹோம்ஒர்க் அனுப்புறாங்க, யூஸ் பண்றானா இல்லையா? அத்தனை பேரும் வீடியோ கேம்ஸ் விளையாடுறானா இல்லையா? நீங்க மட்டும் சொல்றீங்க சண்டே கிளாஸ்ல அவர்களுக்கு சயின்ஸ் எல்லாம் புரியாது, நோவாவுடைய பேழை, நீங்க நோவா கதையும் சொல்லுங்க, வேணாம்னு சொல்லல, அவனுக்கு இதையும் சொல்லி கொடுங்க, கடைசி காலத்தை பத்தியும் சொல்லுங்க. இன்னைக்கு காற்றை மேய்கிற காலம், முழுசுக்கு முழுசு காற்று. நீங்க அனுப்புற ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன், நீங்க வச்சிருக்கிற ஒவ்வொரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காத்துல இருக்கு. உங்களை காத்துல கொண்டு வந்து ஸ்டோர் பண்ண சொல்லிட்டான். உங்களை அறியாமலேயே நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? காற்றுல தான் இருக்கீங்க. சோ உங்களை காத்துல புடிச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் நெஞ்சம் தான் பாக்கி இருக்கு. அந்த வேர்ல்டு வார் முடியும் போது அதையும் கொண்டு வந்துருவாங்க டோட்டலி. அதனாலதான் நான் எப்பவும் சொல்வேன், தயவு செய்து வாலிப பிள்ளைகள் இந்த செல்போனை தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. அதோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு தெரியல. நீங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஏன் பெரியவங்களுமே பாதி பேர் அப்படிதான் இருக்காங்க, ஏன் ஊழியக்காரங்களுமே அப்படிதான் இருக்காங்க. சில ஊழியக்காரங்கெல்லாம் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. நான் காலையில எழுந்திரிச்சு பார்ப்பேன், நைட்டு 1 மணி 1:30 மணிக்கு, நைட்டு 1:30 மணி வரைக்கும் என்ன ஃபோன் பார்ப்பீங்க? சிலர்லாம் பாத்தீங்கன்னா 1 மணிக்கு 1:30 மணிக்கு ஃபோன் வைக்கிறீங்க. என்ன 1:30 மணி வரைக்கும் என்ன பண்ணுவீங்க? 1:30 மணி வரைக்கும் ஜோம் பண்ணா கூட பரவாயில்ல, அப்படியே போனை பார்த்துக்கிட்டு இருக்கிறது. வாலிப பிள்ளைகளுக்கு சொல்றேன், கடைசி காலத்தில் இந்த போன், குறிப்பாக நீங்கள் போனை ஆபரேட் பண்ணல, போன் உங்களை ஆபரேட் பண்ணிக்கிட்டு இருக்குது. நீங்க போனை கையில பிடிக்கல, போன் உங்களை பிடிச்சி வச்சிருக்குது. நீங்க செல்போன் எடுத்துட்டு வரீங்களோ, நீங்க பைபிள் எடுத்துட்டு வரீங்களோ இல்லையோ, செல்போனை கொண்டாடுறீங்க சர்ச்சுக்கு. கண்டிப்பா ஒரு இடத்துக்கு கிளம்பும் போது பாருங்க, நீங்க எவ்வளவு தூரம் ஆயிட்டீங்கன்னு பாருங்க. எழுந்திரிச்ச உடனே போனுக்கு சார்ஜ் போடணும்னு தோணுதா இல்லையா? காலேஜுக்கு போறதுக்கு முன்னாடி, ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி, வேலைக்கு போறதுக்கு முன்னாடி போனுக்கு சார்ஜ் இல்ல, நைட்டு படுக்கும் போது சார்ஜ் போடணும்னு தோணுதா இல்லையா? அதே மாதிரி பைபிள் படிக்கணும்னு தோணுச்சா? காலையில பைபிள் வாசித்து தான் போனோம், ஏன்னா அது ஆத்மாவுக்கு சார்ஜ் போட்டீங்களா? அது பிரச்சனை இல்லை, அது நாளைக்கு கூட வாசித்துக்கலாம். ஆனா போன் சார்ஜ் இல்லாட்டி 10% தான் இருக்கு, போன் போச்சு என்ன ஆச்சு? ஒன்னும் ஆகாது. நீங்களும் நானும் பெரிய அம்பானிலாம் ஒண்ணும் இல்லை. ஒரு ரூபாயிலும் நம்மளை தேட போறதில்ல, ஷேர் மார்க்கெட்ல 50,000 ரூபாய் நஷ்டமாக போறதும் இல்லை. நமக்கு போன் பண்ற ஒரு வெட்டி, அவன் எதுக்கு நமக்கு போன் பண்றானோ நம்ம வெட்டின்னு தான் அவன் நமக்கு போன் பண்றான். இவர் சும்மா தான் இருப்பாரு. உங்களுக்கு ஒரு நாளைக்கு இம்பார்ட்டன்ட் கால்னு பாருங்க, 10 கால் தான் வரும், 10 கால் தான் வரும். சும்மா இருக்கிற கால் பாருங்க, கவனிச்சுக்கொள்ளுங்க. இங்க வர்ற போன்ல பாதி போன் வெட்டி. நீங்க யூஸ் பண்றதுல எத்தனை போன் யூஸ்ஃபுல்லா இருக்கு சொல்லுங்க? இன்னைக்கு கடைசி காலத்தில் குறிப்பாக வாலிபர்களை இந்த ஆன்லைன், இந்த காத்தின் அதிபதி உங்களை பிடிச்சி வச்சிருக்கிறான். கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. அதுலயும் கடைசி காலத்துல ஒரு கொடிய காலங்கள் வரும் என்று பவுல் எழுதுறார் தீமோத்தேயுக்கு. அந்த வசனம் வாசிங்க, அது எவ்வளவு 100% கரெக்டா இருக்கு பாருங்க. 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம் வாசிங்க.
மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
அறிவாயாக எப்படி எனில், ஃபர்ஸ்ட் என்னது, என்ன நினைக்கிறீங்க தற்பிரியர்னா?
எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் தற்பிரியம்.
செல்ஃபி. தற்பிரியம்னா என்ன?
செல்ஃபி.
செல்ஃபி. தன்னைத்தானே பிரியம். அதுக்கு அதுவே எடுத்து பாக்குது, அப்புறம் அதுவே டெலீட் பண்ணுது, அப்புறம் வாயை கோணலா வச்சு பாக்குது, நேரா வச்சு பாக்குது, அப்படியே வச்சு பார்த்துட்டு. அதாவது ஒரு ஆசைப்பட்டு வருஷத்துக்கு ஒரு போட்டோ எடுத்துருந்தாங்க முந்தியெல்லாம், எங்கேயாவது போகும்போது அக்கேஷன்ல, கல்யாணத்துலன்னு. இப்ப போட்டோ எடுக்கிறதே அக்கேஷன் ஆகி போச்சு. அதே ஒரு வேலை, டெய்லி பொழப்பு. சிலதுக்கெல்லாம் அந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறதுங்கிற ஒரு ஃபோபியா ஒண்ணு இருக்கு. எழுந்திரிச்ச உடனே on the way to school, on the way to college. என்னத்துக்கு ஸ்டேட்டஸ் வைப்பிய? முந்தியெல்லாம் நம்ம குடும்பத்தோட உட்காந்து ஹோட்டலுக்கு சாப்பிட போனோம்னா எல்லாரும் சேர்ந்து சாப்பிடறதுக்கு முன்னாடி ஜோம் பண்ணுவோம்ல, இருங்க இருங்க ஜோம் பண்ணலாம்பாங்க. இப்ப அப்படி சொல்ற, இருங்க இருங்கன்னு போட்டோ எடுக்குது. மொத்தத்தையும் டேபிள்ல வச்சோன்னா அது ஃபர்ஸ்ட் செய்யற வேலை என்னன்னா போட்டோ. நம்ம சாப்பிடறதுக்குள்ள சொந்தக்காரன் போன் அடிக்கிறான், என்ன ஹோட்டல்ல இருக்க போல, இவனுக்கு எப்படா தெரிஞ்சிச்சுன்னு பார்த்தோன்னா அதுக்குள்ளே அந்த ஸ்டேட்டஸ் வச்சிருச்சே, நாங்கள் எல்லோரும் ரெஸ்டாரண்டில் இருக்கிறோம். அவன் வயிறு எறிறான், நம்ம இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், இவன் குடும்பத்தோட தின்னு திரியிறான் பாரு அப்படின்னு. எதுக்கு அவ்வளவு செல்ஃபி எடுப்பிய? எடுத்து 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 ஒரு சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா 2000 போட்டோ வச்சிருக்கு. அதனோட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? அப்புறம் வருஷ கடைசியில அதுவே உட்காந்து டெலீட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாத்தையும். ஏன் எடுப்பியா, ஏன் டெலீட் பண்ணுவீங்க? இது என்ன ஒரு பொழப்பு? தற்பிரியம். ரெண்டாவது என்ன இருக்கு? இதான் பணப்பிரியத்தினுடைய உச்சகாலம். டோட்டலா முழுக்க முழுக்க இன்னைக்கு பணத்தை பேஸ் பண்ண காலம் தற்பிரியர் காலம். 2000 வருஷத்துக்கு முன்னாடி பவுல் எழுதுறாரு. இது இந்த காலத்துல நாம இருக்கிறோம். காற்று உங்களை பிடித்து வைத்திருக்கிறது. உங்களால செல்போன் இல்லாம ஒரு நாள் இருக்க முடியும்னா நீங்கள் காற்றை ஜெயிக்கிறீர்கள் என்ற அர்த்தம். இன்னைக்கு அப்படி ஒரு குரூப் இருக்கு. சபைக்குள்ள உட்கார்ந்துகிட்டு சபைக்கு ஒழுங்கு கொடுக்க தெரியாம யோசிச்சு பாருங்க. சட்டசபைக்குள்ள போன் யூஸ் பண்ணக்கூடாது, ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள டாக்டர் போன் யூஸ் பண்ணக்கூடாது, மிலிட்டரியில வார் ஃப்ரண்ட்ல போன் யூஸ் பண்ணக்கூடாது குறிப்பிட்ட நேரத்திற்கு. ஆனா சர்ச்சுக்குள்ள மட்டும் யூஸ் பண்ணலாம். நியாயமா இங்க தான் யூஸ் பண்ணக்கூடாது. இது தேவனோட தொடர்பு கொள்ளுகிற இடம். தகவல் தொடர்புக்கு இங்க இடம் கிடையாது. நீ சர்ச்சை விட்டு வெளியே போய் என்ன வேணாலும் பண்ணிக்க, இங்க உட்காந்து அந்த சேட்டையை பண்ணாத. இன்னைக்கு ஒரு காற்று, ஒரு விதமான பிசாசு உங்களை பிடிச்சி வச்சிருக்கு நிறைய பேரை. செல்போன் சிலர்லாம் பாத்தீங்கன்னா நைட்டு பக்கத்தை வச்சுக்கிட்டே தூங்குறான். காலைல எழுந்திரிக்கும் போது தடவுறான், குருடன் தடவுற மாதிரி. என்னடான்னு கேட்டா இல்ல டைம் பார்க்க, அதுதான் வால் கிளாக் மாட்டிருக்கிய. அவனுக்கு டைம் பார்க்கறதுலாம் இல்ல. ஏஞ்ச உடனே யாராவது ஒருத்தர் வாக்குத்தத்த வசன காலங்கத்தால 3:30 மணிக்கு அனுப்பியிருப்பாங்க, இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அவன் செல்போன் அந்த அதுல அவன் பைபிள் படிச்சுட்டான் இன்னைக்கு, அவ்வளவுதான் வேலை முடிஞ்சிச்சு. அந்த வசனத்தை படிச்சாச்சுன்னா பைபிள் படிச்சதா அவனுக்கு அர்த்தம். தயவு செய்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இது காற்று பின்தொடர்கிற காலம், கொண்டல் காற்று பின்தொடர். இதுல ஒரு பெரிய ஆச்சரியம். அந்த ரெண்டாவது லைன் ஆண்டவர் சொல்றாரு, எப்ராஹிம் காற்றை மேய்ந்து கொண்டல் காற்றை பின்தொடர்கிறான். கொண்டல் காற்றுனா என்ன? இங்கிலீஷ்ல என்ன இருக்குன்னு தெரியுமா? The wind from eastன்னு இருக்கும், அப்படிதானே இருக்கு?
கிழக்கிலிருந்து வீசும் காற்றை அவன் பின்தொடர்கிறான். இதுக்கு பின்னாடி நிறைய ஆவிக்குரிய சத்தியம் இருக்கு. கிழக்கிலிருந்து வீசுற காற்று, ஏன்னா இது எங்க தொடங்கும்னு கேட்டீங்கன்னா, ஆதியாகமத்துல ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா, ஆதாம வெளியே அனுப்பும் போது, காயினை வெளியே அனுப்பும் போது அவனை அனுப்பின உடனே அவன் கிழக்குல தான் போனான்னு இருக்கான். காயின் எங்க போனா? கிழக்கு பக்கம். அது எங்க வந்து முடியும்னா வெளிப்படுத்த விசேஷத்துல வந்து முடியும். கிழக்குல இருந்து ராஜாக்கள் வருவாங்கன்னு இருக்கும். காயின்ல வெளியே போனவங்க இங்க உள்ள வருவாங்க. அது ஒரு ஆவிக்குரிய சத்தியம், நான் அங்க வரல. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த காலத்துல நீங்க யூஸ் பண்ற 5G இருக்குல்ல, 5G இருக்குல்ல, இந்த டெக்னாலஜி ஃப்ரம் ஈஸ்ட், ஹூவே நிறுவனத்துது, சைனா ஹூவே நிறுவனத்து ஃப்ரம் ஈஸ்ட். அடுத்து 6G இருக்கு, அதுவும் ஃப்ரம் ஈஸ்ட். 4G வரைக்கும் from west, 5G and 6G from east. இன்னைக்கு கிழக்கிலிருந்து காற்று வீச தொடங்கி இருக்கிறது. இந்த காற்று தான் பின்தொடரப்படுகிறது. இதைத்தான் எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க. நீங்க சொல்றீங்களே ஃபாலோ பண்றாங்க, ஃபேஸ்புக்ல என்ன பண்றாங்க? ஃபாலோ பண்றாங்க. இன்ஸ்டாகிராம்ல என்ன பண்றாங்க? ஃபாலோ பண்றாங்க. அங்க வசனம் என்ன சொல்லுது? கொண்டல் காற்றை பின்தொடர்கிறான், ஃபாலோ பண்றாங்க. இன்னைக்கு ஃபாலோ, நாங்க அவரை ஃபாலோ பண்றோம், அதான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த வசனம் 2500 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள்ல இருக்கு. அதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த பின்தொடர்கிறவன் என்ன பண்ணுவான்னு சொல்றாரு. எப்ராஹிம் காற்றை மேய்ந்து கொண்டல் காற்றை அவன் ஃபாலோ பண்ணுவானா? ஃபாலோ பண்றவன் என்ன பண்ணுவானா? அடுத்த ரெண்டு லைன் வாசிங்க.
நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி, பொய்யையும் கேட்டையும்.
என்ன பண்ணுவானா? நீங்க இன்னைக்கு பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ், நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் இது ரெண்டுல தான் இருக்கும். ஒன்னு கேடு, இல்ல பொய். இந்த ரெண்டுல தான் இருக்கும். அதுவே வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராம் எக்ஸ் தளமோ அல்லது வந்து what ever it is, டிவியோ news சேனலோ எதை வேணா எடுத்துக்கோங்க, இது ரெண்டுல இருக்கும். ஒன்னு கேடு, இன்னொன்னு ஏங்க நன்மையே வராதா? நன்மை வரும், அந்த நன்மை பொய்யாக இருக்கும். புரியுதா? அப்ப வெறும் கேடுதான் வருதா? இல்ல, கேடு வரும், ஆனா அது உண்மையா இருக்கும். அது எப்படிங்க எனக்கு புரியல, இப்ப சொல்றேன் கேளுங்க. கேடான விஷயம், காலையில அவன் இவனை கொலை செய்தான், பூகம்பம், அது வந்து, இதெல்லாம் உண்மை. இதெல்லாம் என்னது? உண்மை. இதுல எந்த விதமான பொய்யும் கிடையாது, உண்மைதான். ஆனா நீங்க எடுக்கிற நியூஸ் எல்லாம் பாருங்க, இன்னைக்கு 80% நீங்க தமிழ்ல பாருங்க, யூடியூப்ல இல்ல வரக்கூடிய ஃபேஸ்புக்ல பாருங்க, என்ன மாதிரி தமிழ்லைன் கொடுத்தா நீங்க பாக்குறீங்கன்னு பாருங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நீங்க பாக்குற விஷயத்த நன்மையான ஒரு நல்ல விஷயமா தமிழ்லைன் கொடுத்தா நீங்க பார்க்க மாட்டீங்க. நான் சொல்றேன், அது எப்படி சொல்றீங்க? நான் சொல்றேன், ஆவிக்குரிய வாழ்க்கையின் 7 படிகள் பாப்பீங்க.
மகிமையின் மேல் மகிமை அடைவது எப்படி பாப்பீங்க? உபவாச ஜபத்தில் வல்லமையை பெற்றுக்கொள்வது எப்படி நீங்க பாப்பீங்க? பார்க்க மாட்டீங்க. திடுக்கிடும் செய்தி mdjegan, அடுத்து நடப்பது என்ன? அத்தனை பேர் உள்ள வருவான் பாருங்க. நான் என்ன வச்சுதான் சொல்றேன், வேற யாரையும் சொல்லல. நான் அப்படி ஒரு தமிழில் கொடுக்கறதே இல்லை. என்னுடைய HLM channel அப்படி கிடையவே கிடையாது. நாங்க அப்படிப்பட்ட செய்தியை கூட கொஞ்சம் டீசெண்டா நேற்று வரைன்னு போட்டு அதுல எதுவுமே போட மாட்டோம். உள்ள போனா தான் இருக்கும். ஆனா நம்மளை போடும் போதே எப்படி வச்சிருப்பானா, எனக்கு 2 போட்டோ வச்சிருக்கான். அதெல்லாம் எங்க சேனல் கிடையாது, அவன் வச்சிருக்கான். எப்படி வச்சிருப்பான் தெரியுமா? அப்படி இருக்கும். என் போட்டோ தான். கண்ணு ரெண்டும் விரிஞ்சு அப்படி கை இப்படி வச்சு பாக்கிறதுக்கு எப்படி இருக்கணும், இந்த செத்தடா நீ அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்து தமிழ் என்ன கொடுத்துருப்பான் தெரியுமா? சற்று முன் வைந்த திடுக்கிடும் செய்தி. நீங்க அதானே உள்ள போறீங்க. நாங்களே எத்தனை நியூஸ் போடுறோம். மகிமை நான் ஒரு நாள் செக் பண்ணி பார்த்தேன் தெரியுமா உங்களுக்கு? தேவனிடத்தில் கிட்டி நெருங்கி சேர 26,000 பேர் பார்த்திருக்கான். ஆனா ஏன் நம்ம 26,000 பேர் பார்க்கறான்? சரி இப்படி கொடுப்போம் அப்படின்னு ஒரு நாள் என்ன பண்ணேன், அழிவிலிருந்து தப்பிக்க அப்படின்னு போட்டேன். 70,000 பேர் பார்த்துட்டான். அப்ப அவன் மைண்டே எப்படி இருக்குன்னா, நன்மையை சொன்னா பார்க்க அவன் தயாராக இல்லை, கேடான விஷயத்த சொன்னா தான் அவன் பார்க்க தயாராக இருக்கிறான். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஊழியக்காரர் அருமையாய் பிரசங்கம் பண்ணாரு, பாப்பீங்க. ஒரு ஊழியக்காரரை பத்தி ஒரு செய்தி இவரா இப்படி அப்படின்னு போட்டா பாப்பீங்க. நீங்க கேடான செய்தியை கேட்கறதுக்கு பழக்கப்பட்டுட்டீங்க, அதை விரும்ப தொடங்கிட்டீங்க. நன்மையான செய்தி வந்துச்சுன்னா அது பொய்யா தான் இருக்குது, கேடான செய்தி உண்மையா இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி, அப்படியே ஃபார்வர்ட் வர்த்திக்க பண்ணி. நீங்க எந்த நியூஸை ஃபார்வர்ட் பண்ணுவீங்க தெரியுமா? கொஞ்சம் பேர் காலையில இந்த வாக்கு தத்தத்தை ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. பெரும்பாலும் ஒரு ஊழியக்காரனை பத்தியோ ஊழியத்தை பத்தியோ ஒரு தப்பான செய்தி வருதுன்னா உடனே ஃபார்வர்ட், இமிடியேட்டா ஃபார்வர்டு பண்ணிட்டு அந்த ஆளு பார்க்கல, ப்ளூடிக்கு வராட்டி போன் பண்ணி கேட்கறது, ஒரு மெசேஜ் அனுப்புனேன் பார்க்கலையா நீ? அந்த ஆள் ஏதோ வேலையா இருந்திருப்பான், இல்ல பார்க்கலையா, பாரு முதல்ல பாரு. இது என்ன பொழப்பு? இதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு ஊழியக்காரனை பத்தியோ ஒரு ஊழியத்தை பத்தியோ தப்பா வருது, அது தப்பாவே இருக்கட்டும், ஃபார்வர்ட் பண்றீங்க, அதுல உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? என்ன நன்மை இருக்கு அதுல உங்களுக்கு? சரி இப்படி எடுத்துக்கோங்க, நீங்க ஃபார்வர்ட் பண்ண விஷயம் ஒருவேளை தப்பா இருந்தா என்ன ஆகும்? உங்களுக்கு தெரியாது தானே? ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாது, யாரோ ஃபார்வர்ட் பண்ணாங்க, அந்த விஷயத்தை நீங்களும் ஃபார்வர்ட் பண்ணிட்டீங்க. இப்ப அதனால உங்களுக்கு என்ன ஆகும்? பொய்யா இருந்துச்சுன்னா நீங்க ஃபார்வர்ட் பண்ணதுக்கான தண்டனை உங்களுக்கும் உண்டு. அப்படியா சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? முதல் முதல்ல ஒரு செய்தி ஒருத்தன் ஃபார்வர்ட் பண்ணான். எங்கன்னா 9ஆம் அதிகாரத்துல, ஆதியாகமத்துல. அவனுடைய கூடாரத்துக்குள்ள போய் அவன் நிர்வாணமா படுத்திருக்கிறத இவன் பார்த்தான். அவன் கூடாரத்துக்குள்ள தான் அவன் நிர்வாணமா படுத்திருந்தான். நோவா தன் கூடாரத்தானே படுத்திருந்தாரு திராட்சரசம் வெறித்து. இவன் போய் பார்த்ததே முதல்ல தப்பு. பார்த்தானா இப்ப இவன் ஃபார்வர்ட் பண்றான் மெசேஜை ரெண்டு பேருக்கு. Important message, Saint Noah sleeping very dearly போட்டு விட்டான். இப்ப ரெண்டு பேரும் அந்த மெசேஜை படிச்சான். படிச்ச உடனே அவன் 20 பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணல, அவன் மெசேஜை டெலிட் பண்ணிட்டான். டெலிட் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டான், பின்னாடியே வந்து அந்த மெசேஜை மூடிட்டான். மூட்ட பிறகு அந்த மெசேஜ் அதுக்கப்புறம் டிராவலே ஆகல. இவன் எழுந்தான், நோவா எழுந்த உடனே மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணவனுடைய சந்ததி சபிக்கப்பட்ட சந்ததியா மாறிடுச்சு. அதை டெலிட் பண்ணவனுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா மாறிடுச்சு. இதான் முதல் ஃபார்வர்ட், முதல் மீடியா. இப்ப நீங்க மெசேஜை எதுக்கு ஃபார்வர்ட் பண்றீங்கன்னு பார்க்கணும். பைபிள் தெளிவா சொல்லுது, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். பக்தி விருத்திக்கு ஏதுவல்லாத வார்த்தை என்ன வார்த்தை? கெட்ட வார்த்தைன்னு அர்த்தம். நீ ஒரு விஷயத்த பேசுறேன்னா அவனுக்கு பக்தி விருத்தி உண்டாகுதுன்னா அதுக்கு பேர் என்னது? நல்ல வார்த்தை. நீ ஒருத்தனை பேசி இடரல் உண்டாக்குறன்னா அவனுக்கு அதுக்கு பேர் என்னது? கெட்ட வார்த்தை. இன்னைக்கு கடைசி காலத்துல இந்த ஃபார்வர்ட் ஃபார்வர்ட் ஃபார்வர்டுன்னு சொல்லி நீ பண்ற மெசேஜ்ல உண்மை இல்லாம இருந்து அது உண்மையா இருந்தும் கேடான காரியமா இருந்தால் அதற்குரிய தண்டனை உனக்கு வரும். இப்ப அந்த காம் ஃபார்வர்ட் பண்ணது உண்மையான மெசேஜ் தான். ஆனால் தேவ பிள்ளைகளுக்கும் மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஏதேன்ல நிர்வாணம் வந்தது, கர்த்தர் வஸ்திரத்தை கொடுத்து மூடினார், தோல் உடைகளை கொடுத்து. நோவாவுக்கு நிர்வாணம் வந்தது, அதை என்ன பண்ணாங்க? போர்வையை கொண்டு போய் மூடினார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் நிர்வாணமாய் இருந்தார்கள். ஆரோன் நிர்வாணமாக்கி இருந்தான், மோசே நிர்வாணத்தை மூடினான். மூடுவது தேவ பிள்ளைகள் வேலை, நிர்வாணத்தை ஃபார்வர்ட் பண்ணுவது பிசாசின் வேலை. நீ எதை ஃபார்வர்ட் பண்றேன்னு பாத்துக்க. ஒருத்தனுடைய நன்மைக்கு ஏதுவான விஷயத்தை ஃபார்வர்ட் பண்ணா உங்களுக்கு நல்லது. நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி. இன்னைக்கு அதுதான் வர்த்திக்க பண்றதுனா என்ன? என்னது வர்த்திக்க பண்றதுனா என்ன? ஷேர் பண்ணுங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அதான் வர்த்திக்க பண்ணி. ஒவ்வொரு முடியும் போதும் சொல்றீங்கல்ல, எங்க சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்க. அதுக்கு பேர் தான் வர்த்திக்க பண்ணி, மல்டிப்ளிகேஷன். அதை பண்ணுங்க. நான் சொல்றேன், நீ கர்த்தருடைய ஊழியத்தை செய்யற, கர்த்தர் ஊழியத்தை கனப்படுத்தினா நீ சொல்லவே வேண்டாம், அதுவே ஃபார்வர்ட் ஆகும், அதுவே ஆகும். ஏன்னா அவருக்கு அதான அவர் வேலை.
இயேசு கிறிஸ்து கலிலேயாவில போய் பிரசங்கம் பண்றாரு. முதல் பிரசங்கம் 4ஆம் அதிகாரம் மத்தேயுல இருக்கு. பிரசங்கம் பண்றாரு. பிரசங்கம் பண்ணி முடிச்ச உடனே எனக்கு ரொம்ப அந்த ஆச்சரியமா இருந்துச்சு அந்த வசனத்தை வாசிக்கும் போது. 4ஆம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷம் கடைசி 2 வசனம் வாசிங்க.
அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று.
அவர் பிரசங்கம் பண்ணது எங்க?
கலிலேயா.
கலிலேயாவுல. கீர்த்தி எங்க பிரசித்தமாயிற்று?
சீரியா.
சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று. அடுத்த வசனம் வாசிங்க.
அப்பொழுது பல வியாதிகளையும் கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள்.
அடுத்த வசனம் வாசிங்க. கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து இது யார் ஃபார்வர்ட் பண்ணிருப்பா இவ்வளத்தையும்? ஃபேஸ்புக் இல்ல, வாட்ஸ்அப் இல்ல, எக்ஸ் தளம் இல்ல. இயேசுநாதர் போய் ஒவ்வொரு 12 சீஷர்கள்ட்டையும் ஃபார்வர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீ சிரியாவுக்கு போ, நீ யோர்தானுக்கு போ, நீ கலிலேயாவுக்கு போ, நீ தெக்கப்போலிக்கு போ, நீ நப்தலிக்கு போ, ஷேர் பண்ணு, லைக் பண்ணு, ஃபார்வர்ட் பண்ணு, காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? இல்ல, அவர் வேலையை அவர் செய்தாரு. அவர் பிதாவின் சித்தத்தை செய்ததனால அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று. நீ காட் வேலையை செய்ய, உன்னை உலகம் முழுக்க கொண்டு போறது காடோடைய வேலை. அவர் செஞ்சுட்டு போவாருங்க. ஒண்ணுமே இல்லாத காலத்துல ஏதோ ஒரு எபேசு பட்டணத்துல ஒரு ஜெயிலுக்குள்ள ஒருத்த உட்கார்ந்து லெட்டர் எழுதுறான். அந்த லெட்டர் இன்னைக்கு உன் கையிலையும் என் கையிலையும் பைபிளா மாறுதுன்னா உன்னை கொண்டு போக கர்த்தரால் முடியும், முடியும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீ ஏன் உட்கார்ந்துட்டு கதற? எப்படியாவது ஃபார்வர்ட் பண்ணுங்க, அனுப்புங்க. நான் சொல்றேன், எதுவுமே சொல்லாதீங்க. கர்த்தருக்கு பிரியமா மட்டும் நடக்க பாருங்க.